இன்றைக்கி இந்த இடத்துல தான் பார்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி இதில் நான் தேடி இருப்பேன். இப்போது முன் சைடு ஃபுல்லாகவே எப்போ தண்ணியாக இருந்து இப்போ ஃபுல்லாகவே வற்றிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த சைட்லேருந்து ஆரம்பிப்போம். எந்த இடத்துலையுமே தண்ணி இல்லை. மேல் சைட்லேருந்து கீழே மிஸ் ஆன பொருளெல்லாம் இங்கே தான் இருக்கும். சரி, அதான் இந்த இடத்துல தேடி பார்க்கலான்னு வந்தேன். இங்கே முன்னாடி நிறைய பேர் ஸ்விம் பண்ணுவாங்க. இப்போ யாருமே இந்த சைடு வர்றதில்ல. சரி, அதான் தேடி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். எதுவும் இருந்த மாதிரி இல்லை இந்த பக்கத்தில். நம்ம அந்த சைடில் ஓடி தேடி பார்க்கலாம். ஆனில் தான் இருக்குது, ஆனால் ஒரு சவுண்டு கூட வர மாட்டேங்குது. இன்னும் உள்ளே தள்ளி போய் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். ஆ இல்லைங்க, இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்குது, இல்லைங்க எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்குது. இது ஒரு சகதி, ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. எந்த இடத்துல கால் உள்ளே போகணுன்னு சொல்ல முடியாது. அதனால் பார்த்து பார்த்து தான் நடந்துகிட்டு இருக்கேன். சரி, இந்த இடத்துல இருக்கிறத க்ளீன் பண்ணி இதில் என்ன பொருள் இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். ஃபுல்லாகவே சகதி மண், தொளி மாதிரி இருக்குது. கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். அந்த இடத்துல தான் நான் மேலேயே தான் இருக்குது. அது பார்த்தாலே தெரியும். ஏதோ கம்பி மாதிரி இருக்குது. கம்பி இல்லை, செயின் செயின் மாதிரி தெரியுது பார்க்க. நீங்கள் வெளியே எடுத்து பார்க்கலாம். செடியில் மாட்டிகிட்ருக்கு.